Ready sir.
வணக்கம். நம்ம கானத்தூர் காவல் நிலைய எல்லை, இந்த கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் மட்டும் கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் நீளத்துக்கு கடற்கரை உள்ளது. இருபது கடற்கரை கிலோமீட்டர் நீளத்துக்கு கடற்கரை இருக்குது. இந்த இடத்துல வந்து பொதுவாக மக்கள் வந்து வீக்கெண்ட்ஸு, வாராந்திர இறுதி நாட்கள், பண்டிகை நாட்கள் போன்ற நாட்களில் மக்கள் நிறைய பேர் வராங்க. நிறைய பண்ணை வீடுகள் இருக்குது அங்கே வர்றதுக்காக. அங்கே வரவங்க அந்த பண்ணை வீடுகள் கொண்டாட்டம் மட்டும் இல்லாமல் கடற்கரையை பார்த்தோன்னே உற்சாக மிகுதியில் கடற்கரை குளிக்க போகிறாங்க. அந்த குளிக்கிறது எவ்வளோ ஆபத்துன்னு அவங்களுக்கு தெரியல, அதை உணர மாட்டுறாங்க. வழக்கமாக கடலில் கடலோடைய அலைகள் அதிகமாக இருக்கும்போது அங்கே இறங்கக்கூடாது. இதை இதோட சீரியஸ்னஸ் புரியாமல் மக்கள் வந்து அந்த கடலை பார்த்தோன்னா அந்த உற்சாகத்தில் உள்ளே போய் நிறைய உயிரிழப்புகள் நடக்குது. சமீபத்தில் கூட ஒரு குடும்பத்தோடு வந்து அதில் வந்து நாலு பேர் இறந்து போயிடுறாங்க. அந்த குழந்தை, ஒரு பெண் குழந்தையை காப்பாற்ற போயிட்டு நீலாங்கரை பக்கம், இந்த பக்கம் மாமல்லபுரம் பக்கம் அங்கே போய் கடலில் குளிக்க போயிட்டு அங்கே சிக்கிட்டு அங்கே இறந்து போய் அந்த பாடி வந்து இங்கே ஒதுங்கியிருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு வழக்கமாக நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் மக்கள் வந்து ஒவ்வொரு முறையும் அந்த சீரியஸ்னஸ் புரியாமல் கடலை பார்த்தோன்னே உற்சாகத்தில் போயிடுறாங்க. காவல்துறை சார்பில் எங்கள் மாநகர காவல் ஆணையாளர் அவர்கள் உத்தரவுப்படி நாங்கள் வந்து நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கோம். இருபதுக்கும் மேற்பட்ட sign boards, cautionary sign boards வச்சுருக்கோம். கடல் அலை வந்து ஆபத்தானது, இங்கே காவல்துறை எச்சரிக்கை, இங்கே குளித்தா வந்து உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். அது யாரும் பொருட்படுத்துறதில்லை. தயவுசெய்து உங்களுக்கு வந்து காவல்துறை சார்பாக வேண்டுகோள் வைக்கிறது ஒன்றே ஒன்று தான், கடல் அலையை வந்து லைட்டாக எடுத்துக்காதீங்க. அந்த மீனவர்களே வந்து வழக்கமாக கடல்லையே தொழில் செய்கிற மீனவர்களே வந்து அந்த சீசன் பார்த்து தான் கடலுக்குள்ளே இறங்குறாங்க. குறிப்பாக நவம்பர்லேருந்து பிப்ரவரி வரலும் ரொம்ப சீற்றமாக இருக்கும் கடல். இந்த நேரத்தில் இந்த கடல் கரை சீற்றத்தை பொருட்படுத்தாமல் மக்கள் வந்து கடை கடலை பார்த்து உற்சாகத்தை உள்ளே போகிறதுனால உயிரிழப்பு ஏற்படுது. ஆனாலுமே இந்த உயிரிழப்பு இந்த இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம், அங்கே உள்ள மீனவர் மக்கள் அவங்க உயிரையும் பொருட்படுத்தாமல் இந்த நேரத்தில் வந்து நிறைய உயிரை மீட்டு கொடுத்துருக்காங்க. கடையில் க கடை லேட்டஸ்ட்டாக கூட ஒரு பெண் குழந்தைய வந்து அவங்க உயிரை பொருட்படுத்தாமல் ஒரு பி போட்டில் போயிட்டு அந்த அந்த பெண் குழந்தை மீட்டு கொடுத்துருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு நம்ம காவல்துறை சார்பாக எங்கள் டிசி சார் இன்ஸ்ட்ரக்ஷன் படி அவங்களுக்கு உற்சாகப்படுத்தியிருக்கோம். இது மாதிரி மற்ற மக்களும் வந்து இந்த நேரத்தில் வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன், இந்த மக்களுடைய உயிரை சேவ் பண்ணுறதுல அவங்களுடைய பங்களிப்பு கொடுத்தா அது காவல்துறைக்கும் ஹெல்ப்பாக இருக்கும், அந்த மக்களோட ஃபேமிலிக்கும் நல்லது பண்ண மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எங்கள் தரப்பில் வந்து நிறைய இடத்துல cautionary sign boards, police patrolling, எங்கெங்கெல்லாம் டேஞ்சரஸ் அங்கெல்லாம் பேரிகேட்ஸ் போட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எச்சரிக்கை சொல்கிறோம். அதேமாரி என்ன பண்ணணும், நம்ம போலீஸ் இல்லாத நேரமாக பார்த்து லேட் ஹவர்ஸ் இல்லை எர்லி மார்னிங்ஸில் வேறு வழியில் வந்து மக்கள் வந்து வந்து அந்த உற்சாகத்தில் வர பார்க்குறாங்க. அதை தயவுசெய்து பொதுமக்கள் அவாய்ட் பண்ணுங்கள். உங்கள் உயிரை காப்பாற்றுறதுல உங்களுக்கும் பங்கு இருக்கணும், அதனோட எங்களுக்கும் பங்கு இருக்குது. பொதுமக்கள் வந்து காவல்துறை நடவடிக்கை கோஆப்ரேட் பண்ணணும்.
இப்போ என்ன மாதிரியான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் மேற்கொள்ள போகிறீங்க?
ஆல்ரெடி இப்போ நம்ம இங்கே வந்து இருபத்தி ஒரு இடத்துல வந்து சைட் ரோட்ஸ் இருக்குங்க. நம்ம ஸ்ட்ரெச்சு ரோட் ஸ்ட்ரெச்சில் இருபத்தி ஒரு சைட் ரோட்ஸ் இருக்குது. அங்கெல்லாம் வந்து பேரிகேட்ஸ் போட்டிருக்கோம். போலீஸ் பீட் வந்து ரவுண்ட் the clock வந்து போலீஸ் மூவ்மெண்ட் இருக்குது. வரக்கூடாது, இந்த இடம் ரிஸ்கான இடம், குளிக்கான்னு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆபத்தை உணரக்கூடிய எச்சரிக்கை வகையில் sign boards, police cautionary sign boards வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த மாதிரி குளித்தா அந்த உ- உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, அதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய சைன் போர்ட்ஸ் வச்சுருக்கோம்.
ஊராட்சி மன்ற தலைவர் கூப்பிட்டு ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, என்ன அது?
அது இல்லாமல் ஊராட்சி மக்கள், அந்த ஊரா அந்த ஏரியாவில் உள்ள வ- தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர்கள், மீனவர் பிரதிநிதிகள் அவங்கெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி வர மக்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது சொல்லுங்கள், அது என்கரேஜ் பண்ணாதீங்க. ஃபிஷர்மேனு அந்த போட்டிங், இந்த டூர் ரைடு மாதிரி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை பொதுமக்கள் விவரம் தெரியாம வர மக்களை என்கரேஜ் பண்ண வேண்டாம். இது வந்து it cost their life அப்படின்னு சொல்லியிருக்கு.
அத்துமீறி குளிக்கக்கூடிய நபர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா சார் காவல்துறை சார்பில்?
அது கண்டிப்பாக வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்து நாங்கள் தயாராக இருக்கோம். பட் அது முன்கூட்டி நாங்கள் எச்சரிக்கை பண்ண வேண்டியது நம்ம கடமை. ஏன்னா அல்டிமேட்லி ஒரு உயிர் வந்து மனித உயிர் வந்து விலை மதிப்பில்லாதது, அது இழக்கக்கூடாதுன்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். மீறி அத்துமீறி குளித்தா நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து நாங்கள் தயாராக இருக்கோம்.
Thank you.
Thank you.